என்னது தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்க அது வேற ஒன்றும் இல்லைப்பா முதல் ஒன்றே என்னன்னு சொல்லலை அதுக்குள்ளே வேற ஒன்று இல்லைன்ற கல்யாண சீசன் வந்தாலும் வந்துச்சு ஒரே நாளில் நாலு கல்யாணம் இந்த கல்யாணத்துக்கு போகிறதா அந்த கல்யாணத்துக்கு போகிறதான்னு நமக்கு பெரிய குழப்பமே வருதுயா ஓ மொய் வைக்கிறதுக்கு யோசிக்கிறியா ஏன்னா அது மொய்யா அப்படின்னா அப்போ நீ மொய் வைக்கிறது கிடையாது எப்பா அதெல்லாம் யார்ப்பா வச்சுக்கிட்டு இருக்கா எம்மா எப்பா எதுக்கு மொய்ய பற்றி தான் யோசிக்கிறேன்னு நினைச்சா ஓசியில் சாப்பிட்றத பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கியா கரெக்டாக சொல்லிட்டியப்பா டீக்கா ட்ரெஸ் பண்ணோமா மண்டபத்துக்கு போனோமா பந்தியில் உக்காந்தமா பட்டு பட்டுன்னு சாப்பிட்டோமா பறந்தமான்னு இருக்கணும் ஆமாம் அதை விட்டுட்டு புதுசாக என்னமோ என்ன நீ மொய் வைக்க சொல்கிற வேலையே உனக்கு இதுதானா பின்ன வாழ்க்கையில் சோறு ரொம்ப முக்கியப்பா லைட்ட அப்பாடா ஒரு வழிய மண்டபத்துக்கு வந்தாச்சு முதல் உள்ளே போய் பந்தியில் என்னென்ன ஆகிட்டோன்னு பார்ப்போம் ஆஹா பந்திய பார்த்தாலே மூணு பந்திக்கு உட்காந்து சாப்பிடணும் போல இருக்க ஐயா ஆஹா இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிச்சிட வேண்டியது தான் என்னது இவன் இவ்வளோ நேரம் சாப்பிட்றான் யோ சீக்கிரம் சாப்பிட்டு எந்திரியா யோ ஐயாயிரம் ரூபா மொய் வச்சிருக்க ஐயா சாப்பிட சாப்பிடவுடியா ஐயாயிரம் ரூபா வச்சா அஞ்சு நாளைக்கு உட்காந்து சாப்பிடுவிய சீக்கிரம் எழுந்திரிக்கிட்டான் இந்த சீட்டை விடக்கூடாது அப்பா உக்காந்தாச்சுரா ம் ஆ இலை போட்டுட்டு வராங்க சார் டோக்கன் என்னது டோக்கனா எப்பா இது என்ன ஹோட்டலா டோக்கன் கேட்குற முதல்ல இலைய போடிய டோக்கன் இருக்கிறவங்களுக்கு மட்டுந்தான் சாப்பாடு போடுவோம் புதுசாருக்கு அதை அங்க போய் கேளுங்க ஆஹா பரபரப்பாக பந்தியில் உக்காந்தா பட்டுன்னு எழுப்பி விட்டாங்க இல்லையா புதுசு புதுசாக சிஸ்டம் கொண்டு வர்றாங்க ஐயா ம் டோக்கன் எங்கே தராங்கன்னு தெரியலையே ம் மொதல் போய் டோக்கனை வாங்கியே ஆகணும்பா ஆ என்னாது டோக்கன் இவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான் காலையில் தானே நம்மளை பற்றி எல்லா டீட்டெயிலும் இவங்கிட்ட சொன்னோம் அதுக்குள்ளே இங்கே வந்து டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருக்கான ஐயா இப்போ எப்படி இவங்ககிட்ட டோக்கன் வாங்குறது அப்புறம்பா தான் ரெண்டு பேரும் மீட் பண்ணோம் அதுக்குள்ளே ராத்திரியும் மீட் பண்ணிட்டோமாப்பா என்ன டோக்கன் வேணுமா ஆஹா நம்மளை பற்றி தெரிஞ்சுதான் ஒரு மாதிரியாக கேட்குறான் ரிசப்ஷனுக்கு வர்றவங்க அவசியம் பொண்ணையும் மாப்பிள்ளையும் சந்தித்து ஒன்று கிஃப்ட் கொடுக்கணும் இல்லைன்னா அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படி சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் டோக்கன் ஆனால் ஒன்றை டோக்கன் கொடுக்க விட்டுருக்காங்களே இந்த கல்யாணத்துக்கும் உனக்கும் என்னையா சம்பந்தம் நான் தான் மாப்பிள்ளையோட அண்ணன் ஆஹா இது தெரியாமல் வந்துட்டம ஐயா செக்யூரிட்டி இவரை கூட்டிட்டு போய் வெளியில் விடுங்க ஏப்பா செக்யூரிட்டிலாம் எதுக்குப்பா சொன்னால் நானே போயிட போகிறேன் நான் சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு நீ இன்னும் போகலையே அப்பா அடா மண்டபத்தை விட்டு வெளியே வந்தாச்சு எவ்வளோ ஆசையோடு ம் டோக்கன் சிஸ்டத்தை போட்டு நம்மளை டோட்டலாகவே டேமேஜ் பண்ணிட்டானே ஐயா என்னது பயந்தே ஐயா அப்ப ஈவினிங் ரிசப்ஷன் கிளம்பிட வேண்டிய ஒரு என்னது இவனும் வந்திருக்கான் ஆஹா நம்மளை பத்தி எல்லாமே இவனுக்கு தெரியுமே ஐயா ஒருவேளை போட்டு கொடுத்துட்டானா கண்டுக்காம அப்படியே ஒதுங்கி உள்ள போயிட வேண்டியதுதான் எக்ஸ்கியூஸ் பார்த்துட்டானே ஐயா எப்பா நான் ஓசியில் சாப்பிட வந்திருக்கிறத வெளியில் சொல்லி என் மானத்தை வாங்கிறாதப்பா நானே ஓசியில் தான் சாப்பிட வந்திருக்கேன் அப்புறம் எப்படி உன்னை காட்டி கொடுப்பேன் வாழ்க்கையில் சோறு ரொம்ப முக்கியம் ஆஹா காலையில் தட்டி கேட்டான் இப்போ என்னடானா தட்டி கொடுக்குறானே ஐயா யாரையுமே நம்ப முடியலையே ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்